ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்க ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஒரு விசையோட கண்களை மூடி நம்ம அப்பாவை நோக்கி பார்க்க போறோம். தகப்பனே, இந்த வேலையில அப்பா இந்த சமூகத்துல நாங்க வருகிறோம். தகப்பனே, எத்தனையோ பேர் கிடைக்காத பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் ஆண்டவரே எங்களுக்கு கிருபையாய் கொடுத்தீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில உம்முடைய வசனத்தை, உம்முடைய வார்த்தையை நாங்க தியானிக்க போகிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இடைபடுவீராக. பரிசுத்த ஆவியானவர் அடியேனை மறைத்து கர்த்தர் வெளிப்படுங்க. பிள்ளைகளுக்கு எந்த மன்னா தேவையோ அந்த மன்னா இந்த காலை வேளையில ஆண்டவர் வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. தடைகள், டிஸ்ட்ரக்ஷன் எல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையில மறுபடியுமாக இந்த ஜூம் மீட்டிங்ல வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் என் டைம் வாரியர்ஸ் கடைசி கால யுத்த சேனை ஊழியங்களின் சார்பாக உங்க ஒவ்வொருவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த வேலையில கூட ஆண்டவர் தாமே நம்மளோடு கூட இடைபடுவாராக. என்னோடு கூட ஆண்டவர் இடைப்பட்ட ஒரு வார்த்தையை குறித்து உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. இந்த வார்த்தையை அழகாக சொல்கிறது. ஆண்டவர் யாரை பத்தி ஆஹ் சொல்லுகிறார் அப்படின்னா, ஆஹ் ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்துல போய் அவருடைய பாடுகளுக்காக, அவர் அடைய போகிற பாடுகளுக்காக, அவர் அடைய போகிற நிந்தை அவமானங்களுக்காக ஆண்டவர்கிட்ட பரிசு பிதாவிற்கிட்ட ஒரு பலனை கேட்கறதற்காக ஜெபிக்கும் பொழுது அந்த வேலையில வந்து சீஷர்களாகிய அவருடைய சீஷர்கள், அவருடைய ஊழியத்திற்கென்று செலக்ட் பண்ணப்பட்ட சீஷர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா நித்திரை மயக்கமாய் இருக்கிறாங்க. அவர் ஜெபிக்க சொல்லி சொல்லிட்டு போறாங்க, ஆனா நித்திரை மயக்கமா இருக்கிறாங்க. அப்போ நித்திரை அடைந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்களை பார்த்ததான அவர்களை பார்த்து சொன்னதான ஒரு ஒரு வார்த்தை தான், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ ஆண்டவருக்கு முன்னமே தெரியுது சீஷர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆஹ் அவங்க வந்து இயேசுவோடு கூட இருந்தவங்க தான். இயேசு வந்து கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து ஆஹ் இப்படி சிலுவை பாடுகளை நான் வந்து சகிக்க போறேன், சிலுவையை நான் சுமக்க போறேன், என்னைய என்னைய வந்து மூன்று நாள் வந்து நான் கல்லறையில இருப்பேன், மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புவேன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு ஆஹ் காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் வந்து சொல்லிட்டாரு. ஆனா சொல்லியுமே அதை பத்திதான ஒரு நிர்விசாரம் இல்லாதபடிக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் இந்த பாடு வந்து நமக்கு கிடையாது, இந்த பாடு அவருடைய பாடு தானே, இந்த பாடு அவருக்குரியது தானே, நமக்கு கிடையாதுங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நித்திரை மயக்கமா இருக்கிறாங்க.
அவரோட பாடு இயேசுவோட பாடு, அதனால அவர் ஜெபம் பண்றாரு, நம்ம ஏன் ஜெபம் பண்ணணும், நம்ம எதுக்கு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் வந்து ஆஹ் சீஷர்களை வந்து உருவாக்குனதே, அவங்கள செலக்ட் பண்ணும் போதே என்ன செலக்ட் பண்றாரு அப்படின்னா, நீங்களும் போய் என்னை போல ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும், என்னை போல சுகத்தை நீங்க அற்புதங்கள் அடையாளங்களை செய்யணும், என்னை போல நீங்க வந்து ஞானஸ்நானம் கொடுக்கணும். ஆஹ் அதாவது மத்தேயு பத்தாவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஆண்டவர் வந்து அஹ் சொல்லியிருக்கிறாரு, காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டார் இடத்துக்கு நீங்க போங்க, நீங்க எதையுமே கொண்டு போகாதீங்க, அங்க போய் வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். சோ அப்போ என்ன அவரோட ஊழியத்தை யாருக்கு ஷேர் பண்ணி கொடுக்கிறாருன்னா சீஷர்களுக்கு. அப்போ சீஷர்கள் அது வரைக்கும் அவரோட ஊழியத்தை செய்து கொண்டு வந்தவங்க, அவரோடு கூட பிசாசுகளை துரத்துனவங்க, அவரோடு கூட காவலில் அவரோடு கூட வியாதியஸ்தர்களை சுத்தமாக்குனாங்க, எல்லாமே செஞ்சாங்க. அந்த கடைசி நேரத்துல ஒரு பாடு வரும் பொழுது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சீஷர்கள் வந்து இது ஏன் பாடு கிடையாது, இது அவரோட பாடு தானே, அவரோட கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு த அது அதை பத்தி ஒரு கவலை இல்லாதபடிக்கு நித்திரை மயக்கமா இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ ஆண்டவர் அப்பவே சொல்றாரு, உங்களுக்கும் ஒரு சோதனை வரும், நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சம் தான் பலவீனம் உள்ளது. அந்த பலவீனத்தை மேற்கொள்ள உங்களால முடியும். எதுக்குன்னா உங்களுக்குன்னு ஒரு சோதனை காலம் வரப்போகுது, உங்களுக்குன்னு ஒரு சிட்சிக்கிற காலம் வரப்போகுது, உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம். இந்த சோதனை வந்து எனக்கு மாத்திரம் கிடையாது, உங்களுக்கும் வரப்போகுதுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து சீஷர்களை வான் பண்றாங்க. ஆனா அதுல பார்க்கும் பொழுது சீஷர்கள் வந்து ஆஹ் ஒரு ஒரு கவலையற்ற ஒரு நிலைமையில வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஆஹ் அதான் ஆஹ் இப்போ மத்தேயு பதிமூணாவது அதிகாரத்துல ஒரு வார்த்தை அழகாக போட்டிருக்கு. மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். நல்லா நோட் பண்ணுங்க, அந்த இடத்துல சீஷர்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா நித்திரை மயக்கமா இருக்கிறாங்க. ஒரு தரிசனத்தை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. என்ன தரிசனம் அப்படின்னா, இப்ப இயேசுவுக்கு பின் அந்த ஊழியத்தை யாருதான் செய்யணும் அப்படிங்கிறது சீஷர்கள் தான் செய்யணும், சீஷர்கள் தான் செய்யணும். அந்த ஏசப்பாக்கு பின்னாக ஏசப்பா இப்ப மரிக்க போறாங்க, அப்ப ஏசப்பா இந்த நேரத்துல சிலுவையின் பாடுகளை ஏற்றுக்கொள்ள போறாங்க, ஏசப்பா இந்த நேரத்துல உயிர்த்தெழுந்த மூன்றாவது நாள்ல பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போக போறாங்க. அப்ப இந்த உலகத்தில ஊழியம் பண்றது யாருதான் அப்படின்னா நம்ம தான் அப்படிங்கிற எண்ணம் வந்து யாருக்கு இல்ல, சீஷர்களுக்கு இல்ல. அதை விட்டுட்டு, அந்த தரிசனத்தை விட்டுட்டு, தனக்குரிய ஒரு தரிசனத்தை விட்டுட்டு, தனக்குரிய ஒரு அழைப்பை விட்டுட்டு இந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? தன்னுடைய மாம்ச பலவீனத்தை காட்டி, தன்னுடைய மாம்ச சோர்வை காட்டி, தன்னுடைய தன்னுடைய அதாவது உலக பிரகாரமான ஒரு பலவீனம், உலக பிரகாரமான ஒரு சோர்வு, உலக பிரகாரமான ஒரு அசதி, இந்த அசதியை காட்டி அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆண்டவர்கிட்ட காட்டி நித்திரை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஏப்பா நான் போயிருவேன், நான் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய சோதனை காலம் வரும், நீங்க அதுல ஜெயிக்கணுமே, நீங்க மறுபடியும் ஜெபம் பண்ணுங்க சொல்றாங்க. ஆனா மறுபடியும் அவர்கள் கண்கள் எப்படி இருந்துச்சுன்னா நித்திரை மயக்கமா இருந்துச்சு. ஆனா அந்த நித்திரை அடைந்துட்டு இருக்கும் பொழுது பிசாசானவன் என்ன தெரியுமா செய்யறான்? மனுஷன் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். நல்லா நோட் பண்ணுங்களேன். அவன் வந்து விழித்து கொண்டு இருக்கும் பொழுதோ, அதாவது இயேசுவோடு கூட பிரயாணப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுதோ, இயேசுவோடு கூட ஜெப ஐக்கியத்துல இருக்கும் பொழுதோ, அப்படி இல்லைன்னா இயேசுவோடு கூட ஜெபத்துல அதை ஊழியம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுதோ, இயேசுவோடு கூட சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுதும் பொழுதோ, அந்த நேரத்துல வந்து சத்துருவானவன் வந்து களைகளை விதைக்கவில்லை. சத்துருவானவன் வந்து களைகளை விதைக்கவில்லை. நல்லா நோட் பண்ணுங்க. மனுஷன் நித்திரை பண்ணுகையில் வந்து சத்துருவானவன் களைகளை விதைத்து விட்டு போனான். இந்த நேரத்துல நம்ம பார்க்கிறோம், சீஷர்களாகிய இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய கனமான ஊழியத்துக்கு அவருக்கு பின்னாக அவருக்கு அடுத்து இந்த ஊழியத்தை செய்கிறதற்கு செலக்ட் பண்ணப்பட்ட அந்த சீஷர்கள் இப்ப எப்படி இருக்கிறாங்க? நித்திரை மயக்கமா இருக்கிறாங்க. நித்திரை மயக்கமா இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள இருந்த அவங்களுக்குள்ள இருந்த ஊழிய வாஞ்சை மத்தியிலையும், அவங்களுக்குள்ள இருந்த சுவிசேஷம், அவங்களுக்குள்ள இருந்த வரங்கள், அவங்களுக்குள்ள இருந்த அபிஷேகம் எல்லாவற்றிற்கும் மத்தியிலையும் பிசாசானவன் என்ன செய்யறானா, இப்போ ஒரு களைகளை விதைத்து விட்டு போயிட்டான். இப்ப களைகளை விதைத்து விட்டு போயிட்டான். களைகளை விதைத்து விட்டு போயிட்டான். இந்த களைகளை விதைக்கப்பட்டது யாருக்கு தெரியல அப்படின்னா அந்த தோட்டக்காரருக்கு தெரியலை. அந்த தோட்டக்காரருக்கு தெரியல. ஏன்னா அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா நித்திரைய மயக்கமா இருந்தார். இப்ப நம்ம பார்க்கிறோம், இந்த சீஷர்கள் வந்து அவங்க நித்திரை மயக்கமா இருக்கிறாங்க. ஜெபிக்கக்கூடிய நேரத்துல ஜெபிக்கல. ஆண்டவர் வான் பண்றாரு, உனக்குன்னு ஒரு அழைப்பு இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு தரிசனம் இருக்கு, அந்த தரிசனத்துல வந்து நீங்க ஜெயிக்கணும், அந்த சோதனை, அதுல வருகிற சோதனையை நீங்க ஜெயிக்கணும்னா நீங்க எப்படி இருக்கணும்னா விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா சீஷர்கள் அதுல தவறி போயிட்டாங்க. இந்த நேரத்துல அதுல களைகள் விதைக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறது. இந்த களைகள் விதைக்கப்பட்டது இப்ப யாருக்கு தெரியலன்னா சீஷர்களுக்கு தெரியல. சீஷர்களுக்கு தெரியல. சீஷர்கள் நினைச்சிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கிறோம்னா ஏசப்பா கூப்பிடுற கூப்பிடுறாங்க, வாங்க என்னுடைய வேலை வந்து விட்டது, வாங்க நம்ம போகும்னு சொல்லி இப்படி கூப்பிடுறாங்க. அந்த நேரத்துல வந்துதான் யூதாஸ் காரியோத்து என்ன செய்யறாரு அப்படின்னா ஆண்டவரை காட்டி கொடுக்கிறவராங்க. அந்த நேரத்துல எல்லாம் ஆண்டவரோடு கூட இருந்தாங்க. ஆனா அந்த அந்த நேரத்துல ஆண்டவரோடு கூட இருந்தவர்கள் அஹ் இயேசுவை பிடித்த உடனே, இயேசுவை வந்து அந்த அங்குள்ள பிரதான ஆசாரியர்கள் எல்லாருமே கூட்டத்தோடு வந்து பிடித்த உடனே, அதே மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகள் எல்லாம் சம்பவிக்கிறது என்றார். அப்பொழுது சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். ஆமென். சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். இந்த வார்த்தையை கேட்டோன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவருடைய அழைப்புக்காக அவருக்கு அடுத்து, அதாவது அவருக்கு அடுத்த ஸ்தானத்துல இருந்து, அவர் இருந்த ஸ்தானத்திலிருந்து ஊழியம் பண்ணுகிறவர்கள், அவர் இருந்த ஸ்தானத்திலிருந்து அழைக்கப்பட்ட ஊழியத்தை செய்யக்கூடிய அந்த சீஷர்கள் ஆஹ் அவங்க ஜெபிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது அவங்க ஜெயித்திருப்பாங்க. அவங்க ஜெபிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த சூழ்நிலையில இருக்கும் பொழுது அவங்களும் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருப்பாங்க. இந்த ஜெ அதாவது இந்த அவங்க வந்து அந்த நேரத்துல சோதனை காலத்துல ஜெயித்திருந்தாங்க அப்படின்னா இந்த பயத்துக்கு நீங்களாக்கி இருப்பாங்க. இதுல பார்க்கும் பொழுது சீஷர்கள் வந்து ஆஹ் இயேசுவை வந்து பிடிக்கும் பொழுது அந்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது இயேசுவை வந்து அவங்க பிடித்து கூட்டிட்டு போகும்போது முப்ப ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், அந்த வேளையில இயேசு ஜனங்களை நோக்கி, கள்ளனை பிடிக்க புறப்படுகிறது போல நீங்கள் பட்டயங்களும் தடிகளும் எடுத்துக்கொண்டு என்னை பிடிக்க வந்தீர்கள். நான் சும்மா இருக்கும் பொழுது என்னை பிடிக்கல, இப்ப என்னை பிடிக்கிறீங்க, இதெல்லாம் சம்பவிக்கக்கூடிய ஒரு காரியம், வேத வாக்கியம் நிறைவேறுகிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே சீஷர்கள் என்ன செய்யறாங்கன்னா பயத்தில் அவரை விட்டு ஓடி போனார்கள். பயத்தில் அவரை விட்டு ஓடி போனார்கள். இது எவ்வளவு பெரிய பயங்கரமான ஒரு காரியம் இல்ல. இன்னைக்கு நிறைய வேலையில நம்மளும் அப்படிதாங்க, நிறைய வேலையில நம்மளும் அப்படிதான். ஆண்டவர் வந்து நம்மளை செலக்ட் பண்ண ஒரு காரியம் ஒரு தரிசனம் நிறைவேறணும், நம்ம பட்டணத்துல ஒரு தரிசனம் நிறைவேறணும், நம்ம சபையில உள்ள வாலிபர்கள் மத்தியில ஒரு தரிசனம் நிறைவேறணும், இல்ல நம்ம இருக்கிற குடும்பத்துல ஒரு தரிசனம் நிறைவேறணும். நம்மளை வைத்து கொண்டு அவர் பண்ணுன அந்த ஊழியத்தை வந்து நம்ம சபையில பண்ணணும். அவர் பண்ணுன அந்த ஊழியத்தை, அவர் பண்ணுன அந்த மிராக்கிள், அவர் பண்ணுன அந்த சுவிசேஷ ஊழியம், அவர் பண்ணுன அந்த எந்த அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம செய்யணும்னு சொல்லிதான் நம்மளை அபிஷேகப்படுத்தி நம்மளை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் செலக்ட் பண்ணப்பட்டவர்களாய் அந்த இடத்துல பார்க்கும் பொழுது பனிரெண்டு பேரை அவர் கூட இருந்த சீஷர்கள் ஏகப்பட்ட பேர், அந்த பனிரெண்டு பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அந்த அதிகாரத்தை கொடுத்தாரு அப்படின்னா அவர் பண்ணின ஊழியத்தை செய்யணும்னு சொல்லிதான். ஆனா இன்னைக்கு நிறைய வேலையில அவர் சொல்றாரு, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏன் ஜெபம் பண்ணணும்? ஆண்டவரை ஜெபம் பண்ணாரு, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை வரும், அதுல நான் சோர்வடைந்து நான் மலிவடைந்து அது அந்த சோதனை வேண்டாம்னு சொல்லி நான் தப்பி ஓடிடக்கூடாது, அதை தாங்க பலன் வாங்கன்னு பலன்னு சொல்லி ஆண்டவர் ஜெபம் பண்ணாரு. ஆனா ஆண்டவரை ஜெபம் பண்ணாரு விழித்திருந்து, அவருக்குள்ள வந்து எந்த ஒரு களைகளும் விதைக்கப்படல, அவருக்குள்ள எந்த ஒரு பயமும் விதைக்கப்படல, அவருக்குள்ள வந்து எந்த ஒரு சத்ருவானவனும் வந்து அவன் அவருக்குள்ள எந்த ஒரு பயத்தை பயம் பயம் இருந்ததுனாலதான் அவர் ஜெபம் பண்ணாரு. ஜெபம் பண்ணி அந்த பயத்தை தாண்டினாரு. எந்த பயம்னா தன்னுடைய சிலுவை பாடுகளை குறித்ததான ஒரு பயம். ஒரு பயத்தை அவர் தாண்டினதுக்கு காரணம் அந்த ஜெபம். விழித்திருந்து ஜெபித்ததுனாலதான் அந்த பயத்தை தாண்டினாருன்னா அந்த சோதனையை ஜெயிக்கணும். அந்த சோதனை ஏசப்பாக்கு தெரியும். சீஷர்கள் இந்த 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 ஜனங்களெல்லாம் பார்த்து எல்லா பட்டயத்தை தடியோடு வருகிறவர்களை பார்த்து ஓடி போயிருவாங்கன்னு சொல்லி யாருக்கு தெரியும் அப்படின்னா இயேசுவுக்கு தெரிஞ்சதுனாலதான் சோதனைக்குட்படாமல் நீங்க ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்கன்னு சொல்லி. ஆனா அவங்க நித்திரை அடைந்ததுனால அவங்களுக்குள்ள ஒரு பயங்கிற கலைகளை பிசாசானவன் விதைத்து விட்டு போயிட்டான். அவங்களுக்குள்ள தரிசன விட்டு தரிசனத்தை விட்டு ஓடுகிற காரியங்களை பிசாசானவன் விதைத்து விட்டு போயிட்டான். உலக ஆசைகளை பிசாசானவன் விதைத்து விட்டு போயிட்டான். பழையபடியான ஒரு மீன் பிடிக்கிறதான ஒரு தொழிலை அவங்களுக்குள்ள விதைத்து விட்டு போயிட்டான். இப்ப நம்ம பார்க்கிறோம், ஏசப்பாக்கு தெரிஞ்சு போச்சு, இப்ப நம்ம பாடுகளை அனுபவிக்கும் பொழுது கூட யாருமே இல்ல, நான் யாரெல்லாம் இருப்பாங்களோன்னு நினைச்சேன், ஆனா அவங்க யாருமே இல்லைன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரிஞ்சு போயிட்டு அந்த குறிப்பிட்ட ஒரு மூன்று நாளுக்குள்ள எல்லாரும் என்ன போயிட்டாங்க அப்படின்னா, உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கையில, உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக சீஷர்கள் போயிட்டாங்க. அவர் கூட யாருமே இல்ல. அவர் கன்னத்துல அறையும் பொழுது யாருமே இல்ல. ஆனா ஒரே ஒருத்தர் பேதுரு மட்டும் வந்தாரு வந்தாரு. அவரும் வந்து உண்மையே ஆண்டவருக்காக நிலைச்சு நிக்கல, அவரை மறுதளிக்கிறவராதான் வந்து நின்னாரு. ஆனா ஏசப்பா பார்த்தாங்க, என் கூட யாருமே இல்ல, கடைசி வரைக்கும் யாராவது நிப்பாங்கன்னு பார்த்தேன், அழைக்கப்பட்டவர்கள் யாருமே இல்ல. ஆனா அழைக்கப்பட்டவர்கள் யாருமே இல்ல. ஆனா ஒரே ஒரு மனுஷன் என்ன செஞ்சாரு தெரியுமா? அவர் செலக்ட் பண்ணல, அவர் சீஷரா செலக்ட் பண்ணல. ஆனா அவருடைய பாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரே ஒரு மனுஷன் அவருடைய சரீரத்தை, அதாவது சிலுவையில அறையப்பட்டதுக்கு அப்புறம் அவருடைய சரீரத்தை தன்னுடைய சொந்த கல்லறையில வைக்கிறதற்கு அந்த மனுஷன் வந்து செலப்பட்ட பண்ண செலக்ட் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனா இருந்தான். அது மாத்திரமல்லாமல் அவருடைய சிலுவையில சுமக்கிறதற்கு, அவரோடு கூட சிலுவையை சுமக்கிறதற்கு ஒரு அரிமத்திய ஊரானாகி, அதாவது தன் சொந்த சீஷர்கள் அவரோடு கூட சிலுவையை சுமக்கலங்க. தன்னுடைய சொந்த சீஷர்கள் தன்னோடு கூட டிராவல் பண்ணவங்க அந்த சிலுவையை சுமக்கிறதற்கு அவங்களுக்கு வந்து தகுதி இல்லாம போயிடுச்சு, அவங்களுக்கு கொடுத்து வைக்காம போயிட்டு. ஆனா அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு என்ன செய்யறாரு அப்படின்னா, அரிமத்திய ஊரா ஊரானாகிய யோசேப்பு அந்த அந்த அவருடைய சிலுவையை சுமக்கிறதற்குரிய பாக்கியத்தை பெறுகிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம், தன்னுடைய கல்லறையில யோசேப்பு அந்த சரீரத்தை எடுத்து தன்னுடைய கல்லறையில தன்னுடைய கல் அதாவது ஐம்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, சாயங்காலமான போது இயேசுவுக்கு சீஷனும் ஐஸ்வர்யவனுமாயிருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்திய ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்துனிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது இயேசு சரீரத்தை கொடுக்கும் பொழுது பிலாத்து கட்டளையிட்டான். இந்த நேரத்துல போய் சீஷர்கள் போய் நிக்கல, ஏசப்பா சரீரம் வேணும், ஏன்னா அவங்க பயந்து ஒளிஞ்சிட்டாங்க, உலக பிரகாரமான வாழ்க்கைக்குள்ள போயிட்டாங்க. இப்போ அவங்க ஆண்டவருடைய சரீரத்தை பெறுகிறதற்குரிய பாக்கியத்தை இப்ப யார் பெறாங்க அப்படின்னா அந்தரங்க சீஷன். அதாவது சீஷர்கள் லிஸ்ட்ல இல்லாம தனிப்பட்ட ரீதியில அவரோட அன்போடு ஃபாலோ பண்ணின சீஷர்களுக்கு கொடுக்க போயிருது. அது மாத்திரம் இல்லாம அவர் அவரும் அவருடைய சொந்த கல்லறையில ஆண்டவருடைய சரீரத்தை தொட்டு அவ அவருடைய சரீரத்தை பிடித்து கொண்டு அங்க போய் வைக்கிறாரு. அதுக்கடுத்து பாக்குறோம் அப்படின்னா அநேக அதுக்கு அடுத்த வசனம், அங்க மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிராக உட்கார்ந்திருந்தார்கள் உட்கார்ந்திருந்தார்கள். இதுல பாக்குறோம் அநேக ஸ்திரீகள், ஸ்திரீகளுக்கு வந்து தகுதி கிடையாது. அந்த ஸ்திரீகள் வந்து அங்க நிக்க முடியாது. ஆனா கல்லறைக்கு ஆப்போசிட்ல நிக்கிறாங்க. யாரை பார்க்கணும்? இயேசுவை பார்க்கணும். யாரை பார்க்கணும்? மரித்த இயேசுவை பார்க்கணும். இந்த மரித்த நிலைமையிலையாவது அவரை நாங்க பார்த்திருந்தோம், மரித்த நிலைமையிலாவது அவரோடு கூட நாங்க உறவாடி இருந்தோம், மரித்த நிலைமையில இருக்கிற அவரோடு கூட ஏதாவது நாங்க அவர்கிட்ட அவர் அவரோ உலக பிரகாரமா அவர் மரித்திருக்கிறாரு, ஆனா ஆவிக்குரிய ரீதியில அவர் உயிர்ப்பிக்கப்படுகிறார்னு சொல்லி அந்த அவரை நோக்கி பார்க்கிறதற்கு, அவருடைய முகத்தை பார்க்கிறதற்கு, அவருடைய சரீரத்தை பார்க்கிறதற்கு அந்த இடத்துல ஆவலோடு நிற்கிறாங்க. இந்த இடத்துல யார் இல்லைன்னா சீஷர்கள் இல்ல. நல்லா நோட் பண்ணுங்க, இந்த இடத்துல சீஷர்கள் இல்ல, அழைக்கப்பட்டவர்கள் இல்ல.
யாரோ தெரிந்து கொள்ளப்ப, அதாவது அவரோடு கூட இருந்தவங்க தான், அவரோட அற்புத அடையாளத்தை பார்த்தவங்க, இயேசு யாருன்னு அறிந்து கொள்ளப்பட்ட அந்த யோசேப்பு தான் தன்னுடைய கல்லறையில வைத்தான். அந்த மகதலேனா மரியாள் தான் அந்த கடலை அந்த அந்த இடத்துல பார்த்து கொண்டு இருக்கிறார். யாரு வாஞ்சியோடு இருக்கிற ஆண்டவர் பாக்குறாரு. என் சீஷர்கள் வாஞ்சியோடு இருப்பாங்கன்னு பார்த்தேன், நான் அழைக்கப்பட்டவர்கள் வாஞ்சியோடு இருப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனா இந்த இடத்துல பாக்குறேன் மகதலேனா மரியாள் வாஞ்சியோடு இருக்கிறா. அப்ப நான் அவளுக்கு நான் முதலாவது நான் உயிர்த்தெழுதலை நான் காண்பிப்பேன், அவளுக்கு நான் உயிர்த்தெழுதலை காண்பிப்பேன். என் கல்லறையின் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாளா, என் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாளா, என் அருகிலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாளா. நான் மரித்தேன்னு சொல்லி, நான் செத்து போயிட்டேன்னு சொல்லி எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஆனா நான் செத்து போகல, நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி என்னை நம்பி இந்த இடத்துல வந்து அழுது கொண்டு இருக்கிற மரியாள் இடத்துலதான் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது அதிகார அதிகாரத்துல ஆண்டவர் வெளிப்படுகிறாரு. ஒன்பதாவது வசனம், அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது, அதாவது மகதலேனா மரியாள் ஆண்டவர் உயிர் தெழுந்துட்டாருங்கிற அந்த செய்தியை தூதன் சொன்ன உடனே அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்கை என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர்கள் பாதங்களை அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். முதலாவது தரிசனத்தை பார்த்தது சீஷர்கள் அல்ல, முதலாவது தரிசனத்தை பார்த்தது சீஷர்கள் அல்ல. இடையில வந்து மரிய மகதலேனா மரியாள் அவளுக்கு அற்புதம் செய்யப்பட்ட அவளுக்கு அற்புதம் செய்யப்பட்டது. ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்த ஒரு மரியாள் தான். ஆனா ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட சீஷர்கள் அல்ல, அங்க சீஷர்கள் அல்ல. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம், நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். ஆண்டவர் பாப்பாரு, என் பிள்ளைங்க என்கிட்ட வருவாங்களா, என் பிள்ளை, அதாவது அவர் தரிசனத்துல ஓடும் பொழுது, அவர் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நமக்கு ஓடும் பொழுது, அவரோடு கூட இடைப்பட்டு நம்ம ஓடும் பொழுது நிறைய பாடுகள் வரும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். சோர்வுகள் வரும், உலக அசதிகள் வரும், மாம்சம் பலவீனமா தான் இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, மாம்சத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனா நம்ம ஜெபிக்காம இருக்கிறதுனால பிசாசானவன் அநேக களைகளை கொண்டு வந்து நம்ம குடும்பங்களிலும் நம்ம சரீரத்திலையும் நம்ம வேலை வாய்ப்புகளிலும் நம்மளுடைய நம்மளுடைய பிசினஸ்லயும் ஒவ்வொரு காரியத்துல நம்ம ஸ்டடீஸ்லயும் வந்து விதைத்து விட்டு போயிருதான். விதைத்து விட்டு போகும் பொழுது அதுவும் சேர்ந்து நம்மளோடு கூட சேர்ந்து வளரும் பொழுது நம்மளால ஆண்டவருக்காக ஷைன் பண்ண முடியல. ஒரு விதத்துல ஒரு பீக்கான கட்டத்துல வரும் பொழுது, சோதனை நெருங்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ஓடி போகிறவர்களா இருக்கிறோம், ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு ஓடி போகிறவர்களா இருக்கிறோம். அந்த ஓடி போயிட்டோம் அப்படின்னு வைங்களேன், நமக்குரிய ஸ்தானத்தை வேற ஒருத்தவங்க பிடிச்சு கொள்ளுவாங்க, நமக்குரிய அபிஷேகத்தை வேற ஒருத்தவங்க பிடிச்சு கொள்ளுவாங்க. அந்த சீஷர்களுக்கு இருந்த ஸ்தானத்தை அந்த அரிமத்தியானாகிய யோசேப்பு பிடித்து கொண்டான். அந்த சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த எலிஜிபிலிட்டிய, அந்த தகுதியை யாரு பெற்றுக்கொண்டாங்கன்னா பெண்களாகிய அற்ப பெண்களாகிய மகதலேனா மரியாள் பெற்றுக்கொண்டாள். மகதலேனா மரியாள் பெற்றுக்கொண்டாள். அவ காத்திருந்தா, ஆண்டவர் கல்லறை பக்கத்திலே உட்கார்ந்திருந்தா. என்கிட்ட ஆண்டவர் பேச மாட்டாரா, என்கிட்ட ஆண்டவர் வெளிப்பட மாட்டாரான்னு சொல்லி அந்த கல்லறையின் பக்கத்திலே உட்கார்ந்திருந்தா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, இடைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படணும்னா, மறுபடியும் உயிர்க்கப்பட உயிர்ப்பிக்கப்படணும்னா அந்த ஓடி போன சீஷர்களை ஆண்டவர் அழைக்கிறாங்க. அந்த ஓடி போன சீஷர்களை மறுபடியும் ஆண்டவர் அழைக்கிறாங்க. எங்க அழைக்கிறாங்க தெரியுமா? அதே இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, பதினோரு சீஷர்களும் கலிலேயாவில இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள்.
அந்த மகதலேனா மரியாள்கிட்ட சொல்லி விடுறாங்க, ஏசப்பா என்னுடைய சீஷர்களை நான் பார்க்கணும். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, என்னுடைய சகோதரர்கள் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள். ஆண்டவர் பாக்குறாரு, நான் என்ன செஞ்சுட்டேன், அவங்க என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க, ஆனா என் ஊழியத்தை நிறைவேற்றணுமே, என்ன நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் எழும்பணுமே, ஜனங்கள் வீணாய் போய் கொண்டிருக்கிறாங்க, பாவத்துல போய் கொண்டிருக்கிறாங்க, உலக பிரகாரமான வாழ்க்கையில போய் கொண்டிருக்கிறாங்க, ஆனா மறுபடியுமே அவங்களை கட்டுவிக்கணும்னு சொல்லி மனுஷனை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் சீஷர்களை ஏசப்பா என்ன செய்யறாங்கன்னா கட்டி இழுக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் குறித்திருக்கிற மலைக்கு அந்த அங்க வர சொல்லுங்க சீஷர்களை, அங்க அவர்களுக்கு நான் வெளிப்படுத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாங்க. அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், பேதுரு மீன் பிடிக்கப்பட்ட ஒரு பேதுருவா தான் இருந்தாரு. யோவான்ல பார்க்கும் பொழுது ஆண்டவர் மரித்ததுக்கு அப்புறம் மறுபடியும் தன் உலக பிரகாரமான வாழ்க்கைக்குள்ளாக போன சீஷர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா ஏசப்பா கலிலேயாவுல அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மலையில ஆண்டவர் வெளிப்படுறாரு. மலைங்கிறது ஆண்டவருடைய சமூகம், தேவ பர்வதம். மலைங்கிறது தேவ பர்வதம். அவருடைய சமூகத்துக்கு ஆண்டவர் அழைக்கிறார். எல்லாத்தையும் விட்டுட்டு என் சமூகத்துக்கு வாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு கலிலேயா, நான் அங்கதான் ஊழியம் பண்ணினேன், அங்கதான் பிரசங்கம் பண்ணினேன், அதே சமூகத்துக்கு வாங்க, அதே பிரசன்னத்தின் நிழல்ல வாங்க, அதே சமூகத்தின் நிழல்ல வாங்க. அங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கப்பட்ட அந்த தரிசனத்தை நான் மறுபடியும் நினைவு கூறுவேன். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அபிஷேகம் மறுபடியும் புதுப்பிக்கப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே தரிசனம் மறுப மறுபடியும் புதுப்பிக்கப்படும். அந்த இடத்துல பட்டோம்னா அதுக்கு அதுக்கு அடுத்த அதிகாரம், அங்கே அவர்களை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள். இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்தில் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் அவர்கள் ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு வரை இன்னும் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, மறுபடியும் அந்த ஊழிய அழைப்பை கையில கொடுக்கிறாரு. நீங்க போங்கப்பா, நீங்க போங்க, நான் செய்த அதே ஊழியத்தை செய்யுங்க, அதே ஊழியத்தை செய்யுங்க. எப்படின்னா என் மலைக்கு நீங்க வரணும். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம பின்வாங்கி போனவர்களா இருக்கிறோம்ல, தரிசனத்துல சோர்ந்து போய் பின்னா பின்வாங்கி போனவர்களா இருக்கிறோம், நம்ம கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை விட்டு பின்வாங்கி போனவர்களா இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, என் மலைக்கு வந்துருங்க, என் சமூகத்துல வந்துருங்க, தேவ பர்வதமாகி என் சமூகத்துல வந்துருங்க. என் சமூகத்துல வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை மறுபடியும் நான் புதுப்பிப்பேன், மறுபடியும் ஊழியத்தை செய்கிறதற்கு உங்களை அபிஷேகிப்பேன். மறுபடியும் என் சமூகத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, என் சமூகத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, ஜெபத்துல வந்துட்டீங்க, வேத வாசிப்புல வந்துட்டீங்க, என்னோடு கூட உறவாடுகிற உறவாடுல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் சகல ஜனங்களை சீஷராக்கி அவருக்காக எழுப்புகிறதற்கு, அவருக்காக சீஷர்களை எழுப்புகிறதற்கு இந்த நாள்ல அபிஷேகம் பண்ணுகிறதற்கு ஆண்டவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். ஒருவேளை ஒருவேளை நம்ம கூட தரிசனத்துல சோர்வடைந்து போய், ஐயா தரிசனங்கிறத காட்டிலும் அவரோடு கூட உறவாடுகிற வாழ்க்கையில நம்ம சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். நம்ம ஒருவேளை நினைக்கலாம், உலக பிரகாரமான வாழ்க்கை சந்தோஷமா இருக்க, நான் இப்படியே இருந்திருந்தேன். நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம் மகதலேனா மரியாளுக்கு கொடுக்கப்பட்டுரும். நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம் அரிமத்திய ஊரனாகிய யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டுரும்.
ஸ்தானத்தை இழந்தவர்களாய் இருப்போம். அந்த பாக்கியத்தை இழந்தவர்களாய் நம்ம நின்று விடக்கூடாது. அந்த பாக்கியத்தை இழந்தவர்களாய் நம்ம நின்று விடக்கூடாது. ஒரு விசை கண்களை மூடி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க போறோம். தகப்பனே, இந்த வேலையில அப்பா உம்முடைய சமூகத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா, ஒப்பு கொடுக்கிறோம். இப்படிதான்ப்பா நாங்க நிறைய சான்சஸ் நாங்க மிஸ் பண்ணிட்டோம். ஒரு உலக பிரகாரமான சோர்வுகள் வரும் பொழுது, உலக பிரகாரமான சோதனை வரும் பொழுது நாங்க ஜெபிக்காம அந்த சோதனையை நாங்க தப்பித்துக் கொள்ளாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்காம நாங்க அதை விட்டு விலகி போயிருக்கிறோம்ப்பா, ஓடி போயிருக்கிறோம். சீஷர்கள் எல்லாரும் இயேசுவை விட்டு ஓடி போனார்கள்ங்கிற வார்த்தையின்படி உம்முடைய சமூகத்தை விட்டு நிறைய விதத்துல நாங்க ஓடி போன காலங்கள் உண்டு, ஓடி போன காலங்கள் உண்டப்பா, ஓடி போன காலங்கள் உண்டு. இந்த நேரத்துல நாங்க நினைவு கூறுகிறோம், இந்த நேரத்துல நாங்க நினைவு கூறுகிறோம். உம்முடைய சமூகத்தை விட்டு நாங்க எத்தனை முறை ஓடி போனதுனால எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம் நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டுட்டப்பா. நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அபிஷேகம், நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியம், நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தரிசனத்தை நிறைய பேர் பெற்றுக்கொண்டாங்கப்பா. நிறைய பேர் எங்களுக்கு நாங்க பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்காம ஆண்டவர் நாங்க அந்த தரிசனத்தை காணாம மத்தவங்க பெற்றுக்கொண்டு போயிட்டாங்க. ஆனா மறுபடியும் எங்களை மலைக்கு அழைக்கிறீங்க, மறுபடியும் குறிக்கப்பட்ட மலைக்கு, குறிக்கப்பட்ட தேவ பர்வதமாகி உம்முடைய சமூகத்துக்கு எங்களை அழைக்கிறீங்கப்பா. இந்த வேதத்தில் இந்த நேரத்துல நாங்க எல்லாரும் எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை எல்லாரையும் வெறுமையாக்குகிறோம். உம்முடைய சமூகத்துல மறுபடியுமா வருகிறோம். எங்க தரிசனம் புதுப்பிக்கப்படட்டும். அந்த சீஷர்களுடைய தரிசனம் புதுப்பிக்கப்பட்டது போல, அவங்களுடைய அழைப்பு புதுப்பிக்கப்பட்டது போல, அவங்கள அபிஷேகத்தை மறுபடியும் அழைப்பு அப்பா உலகத்துக்கு அனுப்புனது போல எங்களை மறுபடியும் அழைப்பு அப்பா அபிஷேகத்தை அனுப்புகிறதற்கு இந்த நேரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சமூகத்துல மறுபடியுமாய் தாழ்த்துகிறோம் அப்பா, வெறுமையாக்குகிறோம். எங்களை ஒவ்வொருவரையும் அப்பா ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த ஒப்பு கொடுத்த அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் மறுபடியுமாய் உம்முடைய அபிஷேகத்தினால் புதுப்பிட்டு, உம்முடைய வரங்களினால் புதுப்பிட்டு, ஓ ரபா லகரட ஹைந்தட ரீஷிக ரடபா ரோபி ஆந்தடா ரீசிலிபி ஆந்து ஹேம ரிக்கந்தலா ரூமிலி ஆந்தா, ஒரு புதுப்பிக்கப்பட்ட ஒரு அபிஷேகம், புதுப்பிக்கப்பட்ட ஒரு கிருபை, புதுப்பிக்கப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கை, புதுப்பிக்கப்பட்ட ஒரு ஐக்கியம், ஆண்டவரோடு கூட உறவாடுகிற உறவாடுதல் இந்த வேலையில ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. நாங்களும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தை விட்டு விலகிறாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளையும் பிளஸ் பண்ணுங்கப்பா. அந்த நாளில உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். God bless you.